ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் வேண்டாம். இந்த murugan துணை இருக்கும் வரை சோதனைகள் உண்டு, வேதனைகள் இல்லை. முருகனை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. இந்த நிலை மாறுமா என்ற கவலையுடன் நீ இருக்கிறாய். நிச்சயமாக மாறும். நான் உனக்கு சோதனைகள் கொடுத்தாலும் என்னை பார்க்காமல் நீ இருந்தது இல்லையே. என் மீது நீ வைத்த பக்தி உண்மையானது. அதே நான் அறிவேன் பிள்ளையே, பயப்படாமல் இரு. வேலும் மயிலும் உன்னுடன் எப்போதும் கூடவே இருக்கும். பிள்ளையே, எத்தனை முறை உன்னிடம் கூறுவது? வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அகலும். பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க முயல்கின்ற அனைத்து இருண்ட சக்திகளும் கவலையும் துயரமும் எல்லாம் இன்றுடன் முடிவடைகிறது. நீ ஏற்கனவே பார்த்த வேதனைகளுக்கு நியாயம் தேடி வருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை முழுமையாக அமைதி, நிம்மதி, நம்பிக்கை, முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயம் அது நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டிய நேரத்தில் அல்ல, நான் ஏற்படுத்திய சரியான நேரத்தில். அந்த நேரம் ஆரம்பித்துவிட்டது. நீ எதிர்பார்ப்பதை விட பெரிய ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது. அப்பா, நான் சரியாக வாழ்வில் எப்போதெல்லாம் நடக்க நினைக்கிறேனோ அப்போதெல்லாம் என்னை புரிந்து கொள்ளாமல் கூட இருப்பவர்கள் பிரச்சனை செய்கிறார்களே என்று நீ என்னிடம் கூறினாய். நீ எப்போதோ அறியாமல் செய்த வினைகள்தான் இப்போது நீ சரியாக நடக்கும்போது உன்னிடம் வினை தீர்க்க வந்து நிற்கிறது. புரியாதவர்களுக்கு புரிய வைக்க முயல்வதை விட அவர்களின் குணத்தை புரிந்து கொண்டு அவர்களை மௌனமாக கடக்க முயல்வாய். உனக்கு தடுமாற்றமான மனநிலை உண்டாகும்போது வேல் உனக்கு தந்த ஞானத்தால் உன் சூழலை மாற்றி நீ வெல்வாய். நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய், அதை என்னிடம் விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உனக்கு ஒரு நல்ல செய்தி சந்தோஷப்படும்படி வரும். வாழ்க்கை வேகமாக செல்கிறது. நாமோ வளர்ச்சி அடைய ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே என்று சிலருக்கு எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிலர் வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இப்போது மகிழ்வுடன் இருக்கிறார்கள். சிலர் வாய்ப்பை தவறவிட்டு இப்போது வருந்துகிறார்கள். ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலம் எவ்வளவு வேகம் சென்றாலும் ஒரு நல்ல மாற்றம் சரியாக அமைந்துவிட்டால் போதும், எல்லாம் கிடைத்துவிடும். இந்த மாதத்தில் உன்னால் முடிந்த புண்ணியங்களை செய்வாயாக. புண்ணியங்களுக்கான பலனை அனுபவிக்கும் காலம். இப்போது செய்யும் புண்ணியமும் சேர்ந்து உனக்கு பலனை தரும் காலம். murugan அருளால் என் வாழ்க்கை பிரகாசிக்கப் போவதை காண்கிறேன் என்று பதிவிடு. ஒரு நல்ல மாற்றம் சரியாக கிடைக்கும். பிள்ளையே, நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்துவிட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகிறது. நீ எல்லாம் அறிவாய். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதை அறிவாய். எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டுக்கொடுத்து இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகும். என் நாமம் உச்சரித்து வந்தால் இவற்றையெல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும். வெற்றி பெறுவாய்.
பிள்ளையே, அப்பா கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். நீ இந்த உலகத்தைப் பற்றி நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்களை புரிந்திருக்கலாம். ஆனால் என் கடமை உனக்கு உண்மையை சொல்லுவது. ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியேதான். அது போலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியாய் ஆகிவிடுவாய். ஒரு சில நேரம் நீ இதை உணராமல் இருக்கிறாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு உணர்த்த வேண்டும். அதுதான் நீ நம்பிய அப்பா முருகனின் கடமை. பிள்ளையே, உன் சந்தோஷத்தை யாரிடம் வேண்டுமானாலும் பகிர்ந்துகொள். ஆனால் உன் கவலையையும் கண்ணீரையும் வேறு யாரிடமும் சொல்லாதே. எல்லோரிடமும் பரப்பிவிடுவார்கள். உன் மன அழுத்தத்தை என்னிடம் சொல், நான் தீர்த்து வைக்கிறேன். நம்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிள்ளையே, தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நினைக்காதே. முன்பை விட அதிகமாக மனதை உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். புரிந்து நடந்துகொள். என் பிள்ளையே, நீ நினைத்தது நினைத்த உடனே நிறைவேற வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடுதான் எல்லாவற்றையும் தள்ளி வைத்திருக்கிறேன். அது உனக்கு புரியும்போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன் என்று புரியும். உனக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை நீ காத்திரு. என் பிள்ளையே, கலங்காமல் காத்திரு. ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் பிரார்த்தனைக்கான பலன் தாமதம் ஆகலாம். ஆனால் கிடைக்காமல் போகாது. என் பன்னிரு கரங்களால் அள்ளிக் கொடுப்பேன் தக்க சமயத்தில். உன் கஷ்டகாலங்களில் என்னை நினைவில் கொள். நான் என்றும் துணை இருப்பேன். சோதனை கொஞ்சம் தரலாம், ஆனால் சோதனையே வாழ்க்கையாக இருக்கிறதே அப்பா என்று என்னிடம் கேட்டாய். மனம் சோர்ந்து போகாதே. நான் இருக்கிறேன். எவ்வளவு சோதனையை கொடுத்தாலும் அனைத்திலும் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நேரம் வரும் போது புரியும். என் பிள்ளையே, சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி இருந்தேன். அது தீர ஆரம்பித்திருக்கும். ஆனாலும் நீ பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற கவலை வேண்டாம். பயணம் குறையும். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் பெருக வழி கிடைக்கும். மனம் அவ்வப்போது தடுமாற்றம் அடையும். அதனை மீண்டும் நேர்மறை எண்ணத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்தில் நீ எதிர்பார்த்த அடுத்த கட்டம் ஆரம்பமாகிறது. உன் பொருளாதாரம் அடுத்த ஆறு மாதத்திற்குள் இருமடங்காக மாற்றம் பெறும். உன் உழைப்பு தொடர வேண்டும். பிள்ளையே, எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்க உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் உள்ளமே ஒரு கோவில்தான். ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்துவிட்டாய். ஒரு நாள் ஒளியாக என்னை தரிசிப்பாய். என்னை பின் தொடர்பவர்களை என்றும் நான் கைவிட்டதில்லை. உன்னுள் மறைந்திருக்கும் மாயை விலகி இறுதியில் என்னை அடைவாய். உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுவாய். எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய். என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை பெற்றுள்ளாய். கோபம் எரிச்சலின்றி இருந்தால் வாழ்க்கை இனிமையாக முடியும்.
பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க முயல்கின்ற அனைத்து இருண்ட சக்திகளும் கவலையும் துயரமும் எல்லாம் இன்றுடன் முடிவடைகிறது. நீ ஏற்கனவே பார்த்த வேதனைகளுக்கு நியாயம் தேடி வருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை முழுமையாக அமைதி, நிம்மதி, நம்பிக்கை, முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயம் அது நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டிய நேரத்தில் அல்ல, நான் ஏற்படுத்திய சரியான நேரத்தில். அந்த நேரம் ஆரம்பித்துவிட்டது. நீ எதிர்பார்ப்பதை விட பெரிய ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது.
என் தங்கமே, எப்பேர்ப்பட்ட ஒரு வலியை அனுபவித்துக்கொண்டு இருக்கிறாய் என்று நான் அறிவேன். இன்னும் சிறு நாட்கள் தான் உனக்கு இந்த சோதனை கவலை எல்லாம். திருச்செந்தூரில் இருந்து உனக்கு வாக்களிக்கிறேன், கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான போராட்டம் நீங்கி நீ மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையே வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. பல் அதிசயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். கூடிய விரைவில் நீ திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிப்பாய்.
பிள்ளையே, எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாகத் தோன்றுவது வெறும் மாயையே. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கிறாய். உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்கிறது. வருங்காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளே, அடுத்த மாதத்தில் நல்ல வேலை அமையும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அதற்கு மனதை அமைதியாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நேர்மறை எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும். என்னை வணங்கி வினையை தீர்த்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்றை நிறைவேற்றப் போகிறேன்.
பிள்ளையே, இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவர் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்து வருகிறார்கள். ஆனால் என் தலை எழுத்து ஏன் மாறவில்லை என்று என்னிடம் கேட்கிறார்கள். நீங்கள் செய்யும் செயல் தினம்தினம் உலகில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று கவனியுங்கள். எதை நீங்கள் சரி செய்து இருந்தால் உங்களுக்கு எந்த மாற்றம் கிடைத்து இருக்கும் என்று சிந்தியுங்கள். சரி, அது நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதிலாவது அந்த தவறை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? ஆனால் மீண்டும் ஏன் அந்த தவறை செய்கிறீர்கள்? பலமுறை நான் எச்சரித்தும் நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் அந்த தவறு செய்கிறீர்கள். பேசும் பேச்சு, செய்யும் செயல் என அனைத்தையும் விழிப்புணர்வுடன் கவனித்து பாருங்கள். உங்கள் தவறுகள் புரியும். அதை மாற்றுங்கள். தலைவிதி மாறும். பிள்ளையே, காலம் மாறி வருகிறது. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக்கொள். நல்ல விஷயங்கள் செய்யும்போது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனை குறைத்திடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர் மனதை நோகடிக்கிறது என்றால் விளையாட்டாக கூட பேசாதே. murugan அருளால் என் லட்சியம் நிறைவேறுவதற்கான சூழல் அமைகிறது என்று நம்பு. பிள்ளையே, இவ்வளவு நாளாக யாருக்கு குழப்பம் தடையும் இருந்து வந்ததோ அவர்களுக்கு ஒரு மாற்றம் தருகின்ற காலம் வந்துவிட்டது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு தியானித்துக் கொண்டு இருந்தால் கூடுதல் நன்மை தரும்.
இது முதலில் குறிப்பிட்டவர்களுக்கானது. அதே நேரம் ஏற்கனவே எல்லாம் சரியாக சென்று கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் ஆணவம் எட்டி பார்க்கும். அது உங்களுக்கு அதிகப்படியான துணிச்சலை தந்து உங்களுக்கு அதன்மூலம் துன்பத்தை தந்துவிடும். நீங்கள் செயலின் வேகத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும்.
பிள்ளையே, உன் மனது எத்தனை தடவை உடைந்ததோ அவ்வளவு தடவையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் தவறு அல்ல, அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த அனுபவங்கள் வந்தன. அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கிறது. உன் கண்ணீர் வீணில்லை, உன் வெற்றியாக மாறும். இனி உனக்கு துணை நானே, மனிதர்களிடம் அல்ல, என் பாதத்தில் மட்டும் நம்பிக்கை வை. அதுவே உனக்கு வாழ்வின் உண்மையான பாதுகாப்பு. பிள்ளையே, நீ கேட்ட வரங்களை நான் தந்துவிட்டேன். உன் மனதில் எழும் தீய எண்ணங்கள் அனைத்தையும் நான் எரித்து சாம்பலாக்கி விடுவேன். உன்னை சுற்றி வரும் ஆசை பற்றுகள் உன்னை கட்டிப்போடாமல் சுதந்திரமாய் உன் ஆன்மா உயர்ந்து செல்லும்படி நான் வழி செய்வேன். யார் எதை சொன்னாலும் பொறுமையோடு இருக்க உனக்கு வழி காட்டுவேன். வாழ்க்கை எத்தனை கடினமான சோதனைகளை கொண்டு வந்தாலும் அதை தாங்கும் வலிமையை தருவேன். உன்னை வெறுப்பவர்களை நீ வெறுக்காமல் அவர்களை மன்னித்து உன் பாதையில் அமைதியோடு செல்லும் மன அமைதியை நான் தருவேன். எல்லாவற்றிலும் முதன்மையானது என்னை எப்போதும் உன் நெஞ்சில் நிறுத்தும் அன்பு, பிரியாத நம்பிக்கை. அதை உனக்கு நான் நிலையாக பதிய வைத்து விடுவேன். பிள்ளையே, நீ கேட்டபடி உன் வாழ்க்கை அழகாகவும் வலிமையுடனும் நான் உருவாக்கித் தருகிறேன். பெற்றுக்கொள்.
ॐ சரவணபவாய நமஹ.